ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novel. கதையின் பெயர் வரமாய் வந்த இளங்கதிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பார்க்குற ஒவ்வொருத்தரும் லைக் பண்ணுங்கள். நாம் ஸ்டோரிக்குள்ளே போகலாம். சந்தோஷின் மேலே செண்பா விழுந்ததும் சுற்றி இருந்தவர்கள் அனைவரும் வேகமாக அவர்கள் விழுந்த இடத்திற்கு ஓடி வந்தனர். ஷெண்பாவின் தோழிகள் அனைவரும் ஷெண்பாவை தூக்கிவிட்ட பிறகு சந்தோஷ் தட்டு தடுமாறி எழுந்ததும் ஷெண்பாவை சுற்றி இருந்தவர்கள், என்னம்மா குழந்தையாட்ட கண்ணாமூச்சி விளையாடிட்டு இப்படி போய் இந்த தம்பி மேலே விழுந்துட்டியே என்று திட்டிக் கொண்டு இருக்க, திரும்பி பார்த்த சந்தோஷோ ஷெண்பாவை பார்த்ததும் ஷெண்பாவோ திரும்பி அந்த பக்கம் நின்று கொண்டிருக்க, விடுங்க, தெரியாம தானே பண்ணினாங்க, திட்டாதீங்க என்று கூறிவிட்டு கோவிலினுள்ளே நுழைந்தான். பிறகு ஷெண்பாவின் தோழிகளோ, என்னடி இப்படி போய் சந்தோஷ் சார் மேலேயே விழுந்துட்ட, என்னது நான் விழுந்தது சந்தோஷ் சார் மேலேயா என்று கேட்டதும், ஆமாண்டி, ஐயோ என்ன பார்த்திருந்தாருன்னா என்ன ஆகிறது என்று பேசி புலம்பிக் கொண்டிருக்க, சரி நான் போய் ஒரு சாரி மட்டும் கேட்டுட்டு வரட்டா, அதெல்லாம் ஒன்று வேண்டாம், கம்முனு வா, அவர் போயிட்டாரு என்று அவளது தோழிகள் அவளை அழைத்து கொண்டு கோவிலின் பின்புறம் சென்றனர். அங்கே சென்று அனைவரும் அமர்ந்து பேசி கொண்டிருக்க, அப்பொழுது அங்கே ஒருவர் வந்து, அம்மா ஃப்ரீயா இருந்தீங்கன்னா அன்னதானம் பரிமாற ஆள் இல்லை, வந்து பரிமாறுறீங்களா என்று கேட்டதும், கண்டிப்பா வரோம் என்று அவர்கள் அனைவரும் சென்று பரிமாற ஆரம்பித்தனர். அப்பொழுது சந்தோஷ் வீட்டில் உள்ள அனைவரும் சாமி தரிசனம் செய்து முடித்துவிட்டு வந்து அன்னதானம் போடுவதை பார்த்ததும் அவர்கள் அனைவரும் சாப்பிடச் சென்றனர். அப்பொழுது லட்சுமி சுவாதியிடம், அண்ணா எங்கம்மா? இங்கே தான் இருந்தான், அதோ பாருங்க உட்காந்துட்டு இருக்கான். சரி போய் சாப்பிட வர சொல்லுமா என்று கூறிவிட்டு லட்சுமி சென்று விட சுவாதி சென்று, அண்ணா வா சாப்பிடலாம் என்று கூறியதும், எனக்கு பசிக்கல சுவாதி, நீ போய் சாப்பிடு என்றதும், என்ன விளையாடுறியா, மதியமும் சாப்பிடல, வா சாப்பிடலாம் என்று வற்புறுத்தி சந்தோஷின் கையை இழுத்து கொண்டு கூட்டிச் சென்றார் சுவாதி. அங்கே சென்று கொண்டிருந்த சந்தோஷோ ஷெண்பாவின் நினைப்பிலேயே நடந்து கொண்டிருக்க, அப்பொழுது ஷெண்பாவும் அவளது தோழிகளும் அனைவருக்கும் பரிமாறிக்கொண்டிருக்கவும் சந்தோஷிற்கு ஷெண்பா பரிமாறும்போது அவன் ஏதோ ஒரு யோசனையில் ஆழ்ந்திருப்பதை கவனித்த ஷெண்பாவோ, சார்க்கு என்னாச்சு, சரி நாம பரிமாறலாம் என்று பரிமாறி முடித்துவிட்டு அவர்கள் அனைவரும் சாப்பிட்டனர். பின்பு கோவிலில் நிகழ்ச்சிகள் அனைத்தும் வெகு விமர்சையாக நடந்து கொண்டிருக்க, அப்பொழுது ஷென்பா மற்றும் அவளின் தோழிகள் அனைவரும் மகிழ்ச்சியாக கலகலப்பாக பேசி மகிழ்ந்தனர். அப்படியே பேசிக்கொண்டே நடந்து வந்து கொண்டிருக்கையில் ஷென்பா தன் கையில் வைத்திருந்த ஒரு பொருளை கீழே விட்டதும் அதை எடுத்துவிட்டு எதிரே வருபவரை கவனிக்காமல் நேருக்கு நேர் மோதிய வேகத்தில் ஷென்பா தடுமாறவும், அப்பொழுது சந்தோஷ் அவளை விழாமல் தன் கைகளில் தாங்கி பிடிக்கவும், அப்பொழுது ஷென்பாவோ தன் கண்களை இறுகி மூடியபடி இருக்கவும், பார்த்து வரக்கூடாதா, இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க என்று சந்தோஷ் கூறவும், பிறகுதான் தன் கண்களை திறந்து பார்த்த அவளோ, அப்பொழுது அவளின் கண்களை பார்த்த சந்தோஷிற்கோ தன் மனதினுள் 1000 பட்டாம்பூச்சிகள் ஒன்றாக பறப்பதை போன்ற உணர்வு அங்கனம் அவனுக்கு தோன்றியது. அந்த உணர்வினை அவனால் வார்த்தைகளால் சொல்ல இயலவில்லை. தான் தேடிக்கொண்டிருந்த கனவு கன்னி இவள்தான் என்று அப்போது உணர்ந்தான். அவளின் அழகை கண் கொட்டாமல் கண்டு ரசித்தான். எவ்வளவு ஒரு அழகு! இப்பேரழகியை காண இவ்வளவு நாள் என்ன உயிரோடு வைத்திருந்த அந்த கடவுளுக்கு அக்கணம் நன்றி கூறினான். பின்னர் ஷென்பாவும் சாரி சார் என்று கூறவும், பரவாயில்ல, it's okay it's okay என்று சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்க, thank you என்று கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர்ந்தாள். நடந்து சென்றிருந்த அவளை கண்ணிமைக்காமல் அவ்விடத்திலேயே அப்படியே நின்று அவளை பார்த்து ரசித்து கொண்டே இருந்தான். அவளின் கருங்கூந்தலானது அவள் நடக்கையில் அவளோடையே நடனமாடுவது போல் அவனுக்கு காட்சியளித்தது. கொஞ்ச தூரம் சென்று அவளோ திரும்பி சந்தோஷை பார்க்க அவன் அவனையே அக்கணம் மறந்து போனான். என்னப்பா பண்ற என்று கேட்டுக்கொண்டே சந்தோஷின் அம்மா அங்கே வரவும், இல்லம்மா சும்மா என்று கூறிக்கொண்டு அவள் சென்ற வழியவே பார்த்து கொண்டிருக்க, அங்க யாரப்பா பார்த்துட்டு இருக்க என்று கேட்கவும், சும்மாதாம்மா, இடம் நல்லா இருக்குல்ல, அமைதியா இருக்குல்ல என்று சம்பந்தமில்லாமல் ஏதேதோ பேசிக்கொண்டிருக்க குழம்பி போன லட்சுமியும் சரி வாப்பா போலாம் என்று கூட்டிக் கொண்டு வீட்டிற்கு கிளம்பினர். அப்போது சென்று கொண்டிருக்கையில் ஷென்பா தன் தோழிகளுடன் சந்தோஷிற்கு நேரெதிரே வரவும், அவனும் ஷென்பாவையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருக்க, இதை கவனித்த ஷென்பாவோ அவளுக்கு அசௌகரியமாக இருந்ததால் தன் தலையை குனிந்து கொண்டு சென்றாள். பிறகு சென்று கொண்டிருக்கையில் திரும்பி திரும்பி அவளையே தேடிக்கொண்டு நடந்து சென்றான். தன்னை மறந்து அவன் நடந்து கொண்டிருக்கையில் அவன் மனதிலோ ஏதோ இனம் புரியாத சந்தோஷம் நிலவியது. பிறகு தனக்குத்தானே சிரித்து கொண்டு நடந்தவனை பார்த்த அவனின் அம்மாவோ, என்னப்பா சந்தோஷ், இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க என்று கேட்டதும், ஆமாமா, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். அந்த சந்தோஷத்தை என்னால் வார்த்தையால் அளவிட முடியல, அவ்வளோ ஒரு சந்தோஷம் என்றதும், அப்படி என்னப்பா உனக்கு சந்தோஷம்? கோவில் ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லா இருந்துச்சுல்ல, அதனால தான் என்றான். பிறகு காரை எடுத்தவன் நேராக தனது வீட்டில் சென்றுதான் நிறுத்தினான். வீட்டிற்கு சென்று காரை நிறுத்தியதும், என்னாச்சுன்னா உனக்கு? நாங்கள் வர வழியில் எத்தனை டைம் அந்த மாலில் நிறுத்து நிறுத்து என்று சொன்னேனே, காதுலேயே விழலையா என்று கேட்டாள் சுவாதி. ஆமாம் சந்தோஷ், நானும் சொல்கிறேன், சுவாதியும் சொல்கிறா அங்கே நிறுத்த சொல்லி, ஆனால் நீ காரை நிறுத்தவே இல்லைப்பா என்று தனது அம்மாவும் சுவாதி கூறியது போல் கூறவும், பிறகுதான் அவனுக்கு புரிந்தது நம் மனது நம் கண்ட்ரோலில் இல்லை என்பது. சாரிம்மா, நான் ஒரு திங்கிங்கில் மறந்துட்டேன். இப்போ வேணா வாயேன் சுவாதி, உன்னை நான் கூட்டிகிட்டு போகிறேன் எனவும், அண்ணா விளையாடுறியா? டைம் என்ன பாத்தியா? இப்போ போலாங்கிற, அதனால் என்ன, சரி நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறேனே என்று சொல்லவும் சுவாதியோ சிரித்து கொண்டு, அம்மா அண்ணாக்கு என்னமோ ஆச்சுமா என்று கூறிக்கொண்டு உள்ளே சென்றாள். இன்னைக்கு வரட்டும் அவ, மணி என்ன ஆகுது, எங்க சுத்திட்டு இருக்கான்னு தெரியல. கூட ரெண்டு சுத்துது பாரு, அதுங்க ஒன்னா நம்பர் கேடிங்க, அதோட சேர்ந்தா புத்தி எப்படி இருக்கும்? எல்லாம் உங்களை சொல்லணும், அவ போலாங்கிற இடத்துக்கெல்லாம் அனுப்பி அனுப்பி வைங்க, இப்படி தான் வந்து நிற்கும், லேட்டாக வீட்டுக்கு வருவா என்று கூறவும், சும்மா கத்திட்டு இருக்காத வந்துருவா என்று அவளின் அப்பா கூறவும், ஆமாம் நான் எது சொன்னாலும் என் வாயவே அடைங்க, அவளை ஒன்றும் சொல்லிடாதீங்க என்று அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருக்கையில் ஷென்பாவோ வீட்டிற்குள் நுழைந்தாள். பிறகு அவளின் சித்தியோ அவளை பார்த்து, ஆமா உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? உன் இஷ்டத்துக்கு வீட்டுக்கு வருவ போவ, இது வீடா இல்லை சத்திரமா என்று கோபத்தில் கத்தவும் ஷென்பாவோ கதி கலங்கி போய்விட்டாள் அக்கணம். மணி என்ன ஆகுது? உன் இஷ்டத்துக்கு வீட்டுக்கு வருவ, நீ வர வரையிலும் நாங்கள் தூங்காமல் உட்காந்துட்டு இருக்கணும் இல்லை? சித்தி கோயிலில் ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசிக்கிட்டு அப்படியே மறந்துட்டு சித்தி என்று கூறவும், பார்த்தீங்களா உங்கள் மவ சொன்னதை கேட்டிங்களா? என் இஷ்டத்துக்கு தான் வருவேன்னு சொல்லாமல் சொல்கிறா, கேட்டிங்களா என்று அவளை கரிச்சு கொட்ட ஒரு கட்டத்தில் கோபமடைந்த அவளில் சித்தி ஷென்பாவின் கையை பிடித்து தரதரவனை இழுத்து வந்து வெளியில் தள்ளி, இன்னைக்கு ஃபுல்லாக வெளியவே கட, உள்ள வந்த கொன்றுவேன் என்று கோபமாக கத்திவிட்டு கதவை தாளிட்டு கொண்டாள். இதை பார்த்த கணேசனோ, அமுதா நீ பேசுறதெல்லாம் ரொம்ப பேசிட்ட, அப்படி இருந்து ஏன் வெளியே விட்டு கதவை சாத்துற, கதவை திற என்று கூறவும், ஓ அரும மகளை சொன்ன உடனே கோபம் வருதோ, கோவம் இல்லை, அவ பண்ணது தப்பு தான், ஒரு பொண்ணை வெளியே விட்டு கதவை சாத்துவியா என்று கேட்டதும், அவ உள்ளே வரக்கூடாது, நைட் ஃபுல்லாக வெளியே தான் படுக்கணும், இல்லையா எங்கேயாச்சும் போகட்டும், என் வார்த்தையை மீறி நீங்கள் கதவை திறந்தீங்க அப்படின்னா நான் வீட்டில் இருக்க மாட்டேன் என்று கடுப்பாகி கூறிவிட்டு அமுதா சென்று படுத்து கொண்டாள். வெளியில் இருட்டில் நின்று கொண்டிருந்த ஷென்பாவோ தன் நிலையை எண்ணி வருந்தி அழுது கொண்டு இருந்தாள். பிறகு வீட்டின் திண்ணையில் தாவணி முந்தியை விரித்து தலை வைத்து படுத்து உறங்கினாள். சந்தோஷோ தனது பெட்ரூமில் படுத்தவன் தூக்கம் வராமல் தவித்து போனான். எப்படியோ என்னோட கனவு தேவதையை இன்னைக்கு நான் பார்த்துட்டேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த சந்தோஷத்தை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது, அந்த அளவு ஹாப்பியா இருக்கேன் என்று தன் மனதினுள் எண்ணிக்கொண்டு புரண்டு புரண்டு படுத்தான். என்ன ஒரு அழகு, அவள் கண்கள்தான் அழகு என்று நினைத்தேன். ஆனால் அவளின் முக வசீகரமோ என்னை தூங்க விடாமல் ரொம்ப தொந்தரவு செய்கின்றது என்று புலம்பினாள். எப்படியோ ரொம்ப நாள் காத்திருந்து அவளை பார்த்தாச்சு. அடுத்ததா சீக்கிரம் அவளை பார்த்து பேசணும், என் மனசில் உள்ள காதலை அவகிட்ட சொல்லணும் என்று கூறிக்கொண்டு அப்படியே உறங்கி போனான். அடுத்த நாள் காலையில் கதவை திறந்த அமுதாவோ ஷென்பா திண்ணையில் படுத்திருப்பதை பார்த்ததும், இன்னும் தூங்குறா பாரு என்று கோபத்துடன், ஏய் எழுந்துரு, இன்னும் என்ன தூங்கிட்டு இருக்க, வீட்டில் வேலையெல்லாம் பாரு, யாரு செய்வா, உன்னால் வாசலை தெளித்து கோலம் கூட போட முடியாதா என்று கடிந்து கொள்ளவும், இதோ செய்கிறேன் என்று கூறிக்கொண்டு வேக வேகமாக வீட்டு வாசல்களை கூட்டி சாணி எடுத்து வந்து கரைத்து தெளித்து முடித்தாள். பின்னர் அடுப்படி சென்ற அவளோ காலை உணவை சமைத்து கொண்டிருக்க அவளின் சித்தியோ வெளியில் நின்று யாரிடமோ பேசிக் கொண்டிருப்பது போன்ற சத்தம் கேட்க ஷென்பாவோ ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தாள். அங்கே, அமுதா எல்லா வேலையும் முடிச்சிட்டியா என்று கேட்கவும், எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க்கா, காலையில் எந்திரிச்சு சோத்தாக்கி குழம்பு வச்சு எவ்வளோ வேலை தெரியுமா, நீ மட்டுமா செஞ்ச? ஆமாம், பின்ன யார் செய்வா, ஏன் செண்பா இல்லையா என்று கேட்க அவளின் சித்தியோ, அதை ஏக்கா கேட்குற, இப்போதான் தூங்கி எந்திரிச்சு உள்ள என்னமோ பண்ணிட்டு இருக்கா, ஒரு வேலையும் செய்ய மாட்டா, நான் தான் செய்வேன் என்று பேசி கொண்டிருப்பதை பார்த்த செண்பாவிற்கு மனது ரொம்ப வலித்தது. நம்ம என்ன தப்பு பண்ணோம், ஏன் சித்தி இப்படி நம்மக்கிட்ட நடந்துக்கிறாங்க, ஒருவேளை நாம் இங்கே இருப்பது பிடிக்கலையா என்றெல்லாம் எண்ணி மனம் வருந்தினாள். சமையலெல்லாம் முடித்த பிறகு வேலைக்கு புறப்பட தயாரானாள். சந்தோஷ் தன் அம்மாவிடம் வந்து, கிளம்புங்க கோயிலுக்கு போலாம் என்றதும், என்ன சந்தோஷ் திடீர்னு, சாமி கும்பிடதான் பின்ன எதுக்கு என்றதும் லட்சுமிக்கு சிரிப்பு வந்தது. எதுக்குமா சிரிக்கிற, கோயிலுக்கு போகலான்னு சொன்னது ஒரு தப்பா? இல்லை, இதுக்கு முன்னாடியெல்லாம் வாடா கோயிலுக்குன்னு கூப்பிட்டா கூட வரமாட்டேன், இப்போ நீயா வந்து கோயிலுக்கு போகலான்னு சொன்ன பார்த்தியா, அதனால தான் எனக்கு சிரிப்பு வந்துச்சு.
எப்படியோ உனக்கு கடவுள் நம்பிக்கை வந்துருச்சு, அது போதும் எனக்கு என்று கூறிக்கொண்டு லட்சுமியும் கோவிலுக்கு கிளம்பி இருவரும் சென்றனர். கோவிலுக்கு சென்றதும் சாமியை தரிசனம் செய்து முடித்துவிட்டு வெளியில் வந்த இருவரும் சற்று நேரம் அமர்ந்தனர். அப்பொழுது சந்தோஷோ தன் அம்மாவிடம், என்னம்மா கோவிலில் ஒருத்தரையும் காணோம், எல்லாரும் வந்து சாமி கும்பிட்டு போயிருப்பாங்க என்றதும், அன்னைக்கு மட்டும் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, அது பண்டிகைப்பா, அதனால் அப்போ கூட்டம், மித்த டைம் எல்லாம் இப்படி தான் இருக்குமா? ஆமாப்பா என்றதும் சந்தோஷின் மனதில் ஷென்பாவை பற்றிய ஏக்கம் அதிகரித்தது. அப்போது நாம் திரும்பவும் கோவில் ஃபங்க்ஷன் வந்தால் தான் அவளை பார்க்க முடியுமா? அவளை நான் இப்போவே பார்க்கணும், அவளை எங்கே போய் நான் தேடுவேன்? கோயிலுக்காவது வந்தால் திரும்பவும் அவளை பார்க்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நான் வந்தேன். ஆனால் இங்கே ஒருத்தர் கூட இல்லை எங்களை தவிர, என்ன பண்ணுறது என்று குழம்பி போய் எண்ணிக்கொண்டு அமர்ந்திருக்க, சரி சந்தோஷ் வா வீட்டுக்கு போகலாம், என்னை அப்படியே வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு நீயும் ஆஃபீஸ் அப்படியே போயிரு என்று கூறியதும் சரிம்மா என்று காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டனர். அம்மாவை வீட்டில் இறக்கிவிட்டு நேராக சந்தோஷ் கம்பெனிக்கு புறப்பட்டான். கம்பெனியை வந்தடைந்ததும் சந்தோஷ் அவனது வேலைகளில் தீவிரமாக கவனம் செலுத்தி கொண்டிருக்க, பின்னர் எதையோ தேடச் சென்று அதை டிராவில் துளவி கொண்டிருக்கும் பொழுது எதிர்பாராத விதமாக ஜிமிக்கி அவன் கைகளில் பட்டது. அவ்வளவுதான், டோட்டல் ஆஃப் ஆயிட்டான் சந்தோஷ். வேலைகளில் திரும்பவும் கவனம் செலுத்த முடியாமல் செல்ல டென்ஷனாகி அப்படியே சேரில் சாய்ந்தவன் சிறிது நேரம் தன் கண்களை மூடி சாய்ந்தபடி படுத்தான். அப்பொழுது ஒர்க் பண்ற ஸ்டாஃப் அனைவரும் தனது ஃபைல்களை ஒவ்வொருத்தராக கொண்டு வந்து சந்தோஷின் டேபிளின் மேலே வைக்கவும் சந்தோஷ் தன் கண்களை திறந்து அப்பொழுதுதான் பார்த்தான். அனைவரும் டேபிளின் மேலே வைக்கச் சொல்லி கட்டளையிட்டான். பின்னர் அனைவரும் வைத்து விட்டு சென்றனர். கடைசியாக ஷென்பா உள்ளே வர தனது ஃபைலை கொண்டு வந்து டேபிளின் மேலே வைத்தாள் ஷென்பா. அந்நேரம் பார்த்து சந்தோஷோ பீரோவில் எதையோ தேடிக்கொண்டிருந்தான். அவள் வைத்துவிட்டு பிறகு சென்று விட்டாள். பிறகு டேபிளில் மேலிருந்த ஃபைல்களை செக் பண்ணி கையொப்பமிட தயாராகினான் சந்தோஷ். ஷென்பாவுக்கோ உள்ளுக்குள் பயம் தட்டியது. தான் சிறிய தவறு ப்ராஜெக்டில் செய்துவிட்டோம் என்று எண்ணி மனம் வருந்தி கொண்டிருக்க சுற்றியிருந்த அவளின் தோழிகளோ, இது ரொம்ப தப்பு ஷென்பா, நீ இதை சொல்லியிருக்கணும் சார்ட்ட, அதை இப்போ மட்டும் ஒன்றும் இல்லை, நீ போய் சொல்லிரு, சார் செக் பண்ணி பார்த்து கண்டுபிடிச்சிட்டாருன்னா உனக்கு தான் பிரச்சனை. இது ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு எல்லோரும் பண்ணின ப்ராஜெக்ட், ஒருத்தர் மிஸ்டேக் பண்ணினாலும் கம்பெனியோட பேர் கெட்டுடுண்டி, சார் கண்டுபிடிச்சி உன்னை கூப்பிட்டுட்டு கேட்டார்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒருவேளை அவரும் கவனிக்காமல் கையெழுத்து போட்டு அனுப்பிட்டார் அப்படின்னா அவருக்கும் தானே பிரச்சனை என்று எவ்வளவு தூரம் அவளின் தோழிகள் கூறவும் ஷென்பாவோ பயத்தில் அவர்கள் சொல்வதை கேட்க மறுத்தாள். கடைசியாக ஷென்பா வைத்ததால் அவளின் ஃபைல்தான் மேலே இருந்தது. அதை எடுத்து செக் பண்ணி பார்த்து கொண்டிருக்கையில் தான் தெரிந்தது அவள் பண்ணின மிஸ்டேக்.
திடீரென மேனேஜர் ரூமிலிருந்து பெல் அடிக்கவும் ஷென்பாவிற்கு கை கால்கள் எல்லாம் உதறல் எடுத்தது. உடனே பிஏ வந்து, சென்பா சார் கூப்பிட்றார் என்றதும் போச்சடி மாட்டுன என்று அவளின் தோழிகள் கூறவும் அவளோ பயத்தில் சந்தோஷின் கேபினுக்குள் நுழைந்தாள். ஷென்பா உள்ளே நுழைந்ததும் சந்தோஷோ ஃபைலை பார்த்து கொண்டே, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? உங்கள் இஷ்டத்துக்கு ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு தான் வரீங்களா? நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு தப்பால் கம்பெனியோட பேரையே கெடப்போகுது. இப்போ என்ன பண்ணுறது என்று கடுகோபத்தில் கத்தி பிறகு நிமிர்ந்து ஷென்பாவை பார்க்கவும் அவளை பார்த்த அடுத்த கணம் அவனின் கோபம் அனைத்தும் அப்படியே சாந்தமாகி, நீங்க எங்க இங்கு என்று கூறி எழுந்தே நின்று விட்டான் சந்தோஷ். இதை கவனித்த ஷென்பாவிற்கு என்ன நடக்குது இங்கு என்று அவளுக்கு புரியவில்லை. கண் கலங்கி கொண்டு அப்படியே சந்தோஷை பார்த்தபடி சிலையாற்றம் நின்றாள் பாவை. இதோட இன்னைக்கு பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரும் பார்க்குற ஒவ்வொருத்தரும் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். ஓகே.